அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். நிச்சயமாக இது பழி வாங்குற முயற்சி தான் அப்படின்னு சவுக்கு சங்கர் குறித்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். குண்டா சட்டத்தில் சிறையில் இருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா சிறையில் பல்வேறு கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு அரசல் புரசலாக நிறைய தகவல்கள் வெளியாகிட்டதை அடுத்து தற்போது பெண் அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் நடுவில் இருக்க மாதிரியும் அவங்களை சுற்றி பெண் அதிகாரிகள் அவங்கள புகைப்படம் எடுக்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஒரு புகைப்படம் வெளியாகி இருக்கு. இந்த ஒரு புகைப்படத்தில் சவுக்கு சங்கர் கூனி குறுகி உட்காந்துட்டு இருக்க மாதிரியும், அதற்கு பிறகு ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா என்ன பதிவுகள் அதிகமாக வெளியாகி இருக்கு அப்படின்னா, நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் இவரை போல ஒரு கேவலமான பிறவியை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு சில தகவல்கள் பார்த்தீங்கன்னா வெளியாகியிருக்கு. இது உண்மையிலேயே நீதிபதிகள் சொல்லியிருக்காங்களா இல்லையா அப்படின்ற முழு தகவல் பார்த்தீங்கன்னா இன்னும் வெளிவராத நிலையில சவுக்கு சங்கர் மேல எந்த அளவுக்கு கடுப்புல இருந்தாங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் அவருக்கு சாதகமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. விமர்சனம் பண்ணிட்டாரு, எல்லாமே சரிதான், ஆனால் நீங்க ஆட்சியில் இருக்க ஒரே காரணத்தினால அவர் சிறையிலேயே வச்சு தீர்த்து காட்டலாம் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது அப்படின்னு பல்வேறு தரப்பினரும் பல்வேறு அரசியல் விமர்சகர்களும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்துக்களையும் கண்டனங்களையும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து சீமான் இடத்துல கேள்வி எழுப்பிய போது சவுக்கு சங்கருக்கும் எனக்கும் தனிப்பட்ட முறையிலேயே நிறைய விரோதங்கள் இருந்தாலும் ஒரு தனிப்பட்ட ஒரு மனித உரிமைக்கு மீறின விஷயத்தை அரசாங்கம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, அவங்களுடைய சுயநலத்திற்காக மட்டுமே சவுக்கு சங்கர் இன்னமும் சிறையில் இருந்துட்டு இருக்காரு அப்படின்னா அவர் பண்ணியது அவ்வளோ பெரிய கொலை குத்தமோ கிடையாது, அப்படி பண்ணவனே வெளியே சுதந்திரமாக தானே சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் குறித்து ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. ஆரம்பத்தில் சவுக்கு சங்கர் சீமானிடம் ரொம்ப நெருங்கியதும் அதற்கு பிறகு சீமானிய முதுகுல குத்துன விஷயம் கூட பார்த்தீங்கன்னா சீமானை பெரிதளவில் பாதிக்காத நிலையில சீமானுக்கும் சவுக்கு சங்கருக்கும் நிறைய மோதல்கள் இருக்கு அப்படின்னு நிறைய தகவல்கள் பொய்யாகும்படி தான் பார்த்தீங்கன்னா தற்போது சீமான் அவர்கள் சவுக்கு சங்கர் குறித்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிறையில் அவருக்கு என்னென்ன கொடுமைகள் நடக்குது அப்படின்றத நானே நேரில் போய் பார்க்க போறேன், ஒரு சில வேலைகளும் ஒரு சில பொதுக்கூட்டங்களும் முடிஞ்ச பிறகு சவுக்கு சங்கரை நான் சிறையில் போய் சந்திக்க போறேன் அப்படின்றதையும் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் ஊர்ஜிதப்படுத்தியிருக்காரு. ஏற்கனவே இந்த ஒரு தகவலை நம்மளுடைய சேனல்லே நம்ம போட்டிருந்தோம். இது உண்மை அப்படின்னு நிரூபிக்கிற விதமாக சீமான் அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தன்னுடைய செய்தியாளர்கள் சந்திப்பிலே சொல்லியிருக்காரு. கூடிய விரைவில் சவுக்கு சங்கரை சிறையில் போய் சீமான் சந்திக்க போறாரு அப்படின்றதா தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.